என் அன்பு பிள்ளையே நீ வாழ்க்கையில் எடுத்த அவசரமான முடிவுகளால்தான் உனக்கு இந்த நிம்மதியற்ற சூழல் எதையும் நம் வாழ்க்கைக்கு இது சாத்தியமாக பொருந்தி வருமா என்று ஒன்றுக்கு நூறு முறை யோசி அதன் பிறகு இதுதான் முடிவு என தீர்க்கமாக அதில் நிலைத்து நின் எப்போதும் குழப்பத்தில் இருக்கும் மனநிலை என்பது ஆபத்தானது குழந்தையை முடிவு எடுப்பதில் குழப்பம் என்பது உனக்கு நீயே அறியாமை என்னும் வலையில் மாட்டிக்கொள்வதற்கு சமம் அது எப்போது உன் மூச்சை திணற வைக்கும் என்று உனக்கே தெரியாது அது தான் எப்போதும் சாந்தமாக இரு எதற்கெடுத்தாலும் கோபம் வருகின்றது அது எதற்காக என்பதை என்னிடம் கேள்வியாய் கேட்டாயல்லவா இப்போது அதற்கான பதிலை கூறுகின்றேன் கேள்வி அதற்கு ஒன்றே ஒன்று மட்டும்தான் காரணம் உன் எதிர்பார்ப்பு குழந்தை நீ ஒரு வேலையை செய்தால் அது இப்படி இருந்தால் நன்றாக இருக்குமோ என்று வெறும் சந்தோஷமாக வழிநடத்தி செல்லும் விஷயங்களையே கற்பனை செய்து கொள்கின்றார் அதில் கஷ்டமும் இருக்கும் என்பதை புரிந்து கொள் அதை நாம் சுலபமாக நல்ல நேர்மையான முறையில் எதிர்கொள்ள வேண்டும் என்று யோசி ஆனால் நிஜத்தில் அதுதான் யதார்த்தம் கூட வாழ்க்கை என்பது சந்தோஷமும் கஷ்டங்களும் நிறைந்தது என்று புரிந்து கொள் என்னடா நம் சாகப்பா எப்போதும் கஷ்டம் என சொல்லிக்கொண்டே இருக்கின்றார் என்று தானே யோசிக்கின்றார் அதற்கு காரணம் நீதான் குழந்தையே என் பிள்ளை சந்தோஷத்தில் இருக்கும்போது உனக்கு சிரிப்பு வருகின்றது ஆனால் அதுவே கஷ்டத்தில் நீ இருக்கும்போது கலங்கி போய் நிற்கின்றான் அதனால்தான் இரண்டுமே ஒன்று என்கின்றேன் அதற்காக கஷ்டத்தையே நினைத்துக்கொண்டு கொண்டு உன் நிம்மதியை இழக்க வேண்டாம் எப்படி சந்தோஷம் மறையுமோ போலவே தான் கஷ்டமும் ஒருநாள் மறையும் குழந்தையே உன் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்று நீயே ஒரு முடிவை எடுக்காதே சந்தோஷம் கஷ்டம் இரண்டும் ஒன்றுத்தான் இரண்டையும் ஒரே கண்ணோட்டத்தில் எடுத்து பழக பகல் இரவு என இரண்டுமே தான் குறிக்கும் ஆனால் சிலர் பகல் மட்டும்தான் வெளிச்சம் தரக்கூடிய நேரம் என்று இரவு இருட்டை மட்டும் தரும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் சூரியனை பார்ப்பது பெரிய விஷயம் அல்ல அந்த இருட்டிலும் நமக்கு வெளிச்சத்தை தரும் சந்திரன் நட்சத்திரங்கள் இருப்பதை மறந்து விட்டார்கள் காரணம் அவர்களுக்கு இருள் மட்டும்தான் கண்களில் தெரிகின்றது அதில் இருக்கும் வழிகான வெளிச்சம் தெரியவில்லை தினமும் நடக்கின்ற எதிர்கொள்கின்ற சூழ்நிலைகளை கடந்து வருகின்ற அப்படி இருக்கையில் வேலை என்பதும் அதே போல்தான் குழந்தைகே கஷ்டமானது என்று நீ ஒதுங்கிப் போகின்றாய் என்றா எல்லாம் உனக்கு கஷ்டம்தான் அதற்கு பதிலாக எல்லா விஷயங்களிலும் கஷ்டமானதை தேடிப் அது முதலில் கடினமாகத்தான் இருக்கும் பழக பழக அந்த கடினத்தில் இருக்கும் சுலபத்தை நீ உணர ஆரம்பிப்பார் அதுதான் நிதர்சனமான உண்மை நீ வாழ்க்கையில் ஒன்றை மட்டும் புரிந்து கொள் கடினத்தில் சந்தோஷத்தை காணலாம் அதே போலவே சந்தோஷத்தை நீ அனுபவிக்கலாம் ஆனால் அது தரும் சிரிப்பை நீ நம்பாதே அந்த சிரிப்பு அடுத்த நிமிடம் மாறியும் போகும் போகாமலும் இருக்கலாம் அந்த சிரிப்பை உண்மை என்று நம்பினா உனக்கு நம் வாழ்க்கை இப்படியே இருக்காதா என்ற ஏக்கம் வரும் அது உன்னை மாற்றிவிடும் நல்ல விஷயங்கள் நீ அனுமதிக்கலாம் ஆனால் மற்ற கெட்ட விஷயங்களை நீ அனுமதிக்காதே பிறகு அது உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்க ஆரம்பிக்கும் இவ்வுலகில் யார் உனக்கு இருக்கின்றார்களோ இல்லையோ நான் முன்சாயப்பா உன்னிடம் இருப்பேன் உன் மனதில் நான் அமர்ந்துவிட்டேன் இனிமேல் அதுதான் என் இருப்பிடும் கலங்காதே உன்னிடம் ஒரு சிறு விண்ணப்பமாக சொல்கின்றேன் மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும் உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயமானது நிகழப் போகின்றது ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் திகைக்கப் போகின்றான் இது சத்தியம் உன்னை அரவணைப்புடன் என் கருவறையில் நான் காப்பேன் கலங்காதே தங்கமே அன்பு குழந்தையே வாழ்க்கையில் நீ தொலைத்த உறவுகளை மட்டும் தேடி செல் விலகி சென்ற உறவுகளை தேடி செல்லாதே அது உனக்கு அவமானத்தை மட்டுமே கொண்டு வந்து சேர்க்கும் சில உறவுகள் மட்டுமே உன்னுடன் பழகுவதற்கு பெருமிதம் கொள்ளும் அத்தகைய வாழ்வில் ஒளியாக நான் இருக்கும் வரை உன் வாழ்வில் இருள் சூடு நான் அனுமதிக்க மாட்டேன் குழந்தையே உறவினர்கள் உனக்கு உதவ மாட்டார்கள் மனதை நிர்வகிக்க கற்றுக்கொள் அதுவே சிறந்த உதவியாக இருக்கும் வித்தியாசமாக இருக்க ஒருபோதும் வெட்கப்படாதீர்கள் மாறுபட்ட எண்ணங்கள் தான் வாழ்க்கையின் முதல் மாற்றத்தின் ஆரம்பம் எத்தனை துன்பங்களைத்தான் நான் தாங்குவேன் என்கின்ற சரிதான் குழந்தைகள் ஆனால் நீ கேட்டிருக்கும் பலன் பெரிதல்லவா அத்தனை சௌகரியத்தையும் தர நான் உன்னை சோதித்து பார்க்க வேண்டியது அவசியமாகின்றது வலி எவ்வளவோ அதற்கான கூலியும் மிகுந்தது கலங்காதிரு வெற்றி நிச்சயம் உன்னை வந்து சேரும் யாரிடமும் பேச வேண்டாம் என்ற மனநிலை உருவாவதற்கு காரணம் அதிகமாக பேசியதின் விளைவாகத்தான் இருக்கும் குழந்தையே ஆகவே வார்த்தைகளை பேசும்போது அதை ஜாக்கிரதையாக கையாள பழகு எத்தனை மன கஷ்டங்கள் இருந்தாலும் என் பார்வையில் தெளிவு பெறு உனது வெற்றியை தேடுவதை விட மகிழ்ச்சியை தேடிப்பார் வாழ்வில் வெற்றி உன்னை தேடி வரும் உனக்கு துணையாக இந்த சாயப்பா இருக்கின்றேன் உன் வாழ்வில் இருள் நீங்கி ஒளி பிறக்கும் நீ எதற்குமே கலங்காதிரு நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கு எதிராக வேலை செய்பவர்கள் என் கண்ணில் இருந்து தப்ப முடியாது என்பதை மட்டும் நினைவில் கொள் நடக்கட்டும் நம்புகின்றோம் என்பது மனிதர்களின் வாக்கு நம்பினால் நடக்கும் என்பது இந்த சாகியின் வாக்கு மனதளவில் நொறுங்கி போயுள்ளாய் என்பதை நான் உன் சாகியப்பா அறிவேன் குழந்தையே நிச்சயம் உனக்கான விடியும் காலம் வரும் உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே எல்லாம் ஒரு நாள் மாறும் என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் தாங்கி நிற்பேன் ஜென்ம வினைகளா சுகத்தையும் துக்கத்தையும் அனுபவித்தே தீர வேண்டும் கர்மத்தை அனுசரித்தே புத்தியும் வேலை செய்யும் ஆயினும் விதியால் நிர்ணயிக்கப்பட்டதை என்மேல் நம்பிக்கையும் பொறுமையும் உள்ள பக்தன் சுலபமாக தவிர்த்து விடலாம் நானே கதியென்று இருக்கும் உன்னை நான் கைவிடுவேனா குழந்தை உனக்கு இன்று புதிய அற்புதங்களை நிகழ்த்து போகின்றேன் உதியை நெற்றியில் பூசு உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நீ நினைத்தது நினைத்தபடியே நடக்கும் இருக்கின்றேன் தங்கமே உன் ரண வழியை அறிவேன் நீ தினமும் என்னிடம் மன்றாடி கேட்கின்றான் சாயப்பா என் கஷ்டங்களுக்கு முடிவே இல்லையா என்று உன்னை காயப்படுத்தியவர் உன்னை புரிந்து கொண்டு உன்னுடன் சேரும் காலம் வந்துவிட்டது தங்கமே பொறுமையாக இரு என் செல்ல பிள்ளை நீ நான் உன் பிரார்த்தனைகளை ஏற்கனவே கேட்டுவிட்டேன் உன் எண்ணம் போல் எல்லாம் நடக்கும் கலங்காதி ஒருவர் உங்களை எப்போதும் குறை சொல்லிக் கொண்டிருந்தால் அமைதியாக இரு ஏனென்றால் பல ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை விட சிலரைகளுக்கு தான் சத்தம் அதிகம் குழந்தையே உனக்கு ஒரு விஷயம் தாமதமாகின்றது என்றார் அதனை என்னுடைய அற்புதம் கொண்டு நானே உனக்கு நிறைவேற்றி தரப்போகின்றேன் அது உன் வாழ்க்கையில் நிரந்தரமானதாக அமையப் போகின்றது பொறுமையுடன் காத்திரு அதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை கணவன் மனைவிக்குள் புரிதல் இல்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதுபடுத்தி குடும்பத்தில் இல்லாமல் இருக்கின்றான் விட்டு கொடுத்து வாழ பழகு உன்னையே உயிராக இருக்கும் உறவை சின்ன பிரச்சனைகளுக்காக கண்கலங்க வைக்காது நீ எதிர்பார்க்கும் அன்பை கொடு அதை விட பல மடங்கு பெறுவார் அன்பினால் வாழ் வாழவே மகிழ்ச்சியாக இருப்பார் உதய் என்பது வெறும் கட்டையின் சாம்பல் அல்ல அது மிகவும் புனிதமானது குழந்தையின் இதை எங்கு சென்றாலும் நெற்றியில் இட்டு செல் உடல் நலமின்றி இருந்தாலும் உதியே கதி என்று இரு உதியை நம்பு எல்லாம் ஜெயமாகும் நிகழ்கின்ற எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகவே நிகழ்கின்றது என்று நம்பிக்கையோடு அனைத்தையும் ஏற்றுக்கொள் உனக்கு கெடுதல் நேரிட நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் அன்பு குழந்தையே ஏன் அனுமதி அனுமதியில்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம் நான் உன்னுடன் இருக்கையில் எதற்கும் கடுகளவு கூட கலங்காது பொறுமையாக இரு உன் சாயப்பா நான் உன் அருகில்தான் இருக்கின்றேன் என்னை நம்பி என்னிடத்தில் விடு உனக்கு வேண்டியதை செய்ய நான் காத்துக்கொண்டிருக்கின்றேன் உன் விருப்பத்தை கண்டிப்பாக நிறைவேற்றுவேன் தங்கமே யார் இல்லை என்றாலும் உன்னோடு நான் இருப்பேன் தாமதமாகலாம் தப்பாமல் உனக்கானது நடக்கும் உன்னை உயர்ந்த இடத்தில் வைத்து அழகு பார்ப்பேன் எல்லாம் நன்மைக்கு என்று நினைத்து வாழ பழகிவிட்டால் மலையளவு துன்பம் கூட கடுகு போல மாறிவிடும் உனது லட்சியத்தை அடைய எத்தனை தடவைகள் தோற்றாலும் எத்தனை தடைகள் வந்தாலும் உன்னை இழிவாக பேசினாலும் தளர்ந்து போகாது அனைத்தும் நன்மைக்கு என்பதை தீர்க்கமாக நம்பு என்று வந்தோரை புதிகளித்து மதிக்காத்து வாழ்வில் உயரச் செய்வேன் உன் சந்தோஷத்தை மிகைப்படுத்திவிட்டேன் நீ அபரிவிதமான வளர்ச்சி பெறப்போகின்றா நீ கொடுத்ததை விரைவில் உன் குடும்பம் மகிழ பல மடங்காக தரப்போகின்றேன் உன் வீட்டிற்கு இன்று உன்னை காண வரப்போகின்றேன் தங்கமே நீ விரும்பியது எதுவும் உன் வாழ்வில் கிடைக்காமல் போயிருக்கலாம் ஆனால் நீ விரும்பியதை விட சிறப்பான ஒன்றை நான் உனக்காக தரவிருக்கின்றேன் பொறுமையுடன் இரு சிலர் கொண்டே சிலவற்றை பேசிவிடுகிறார்கள் மற்றவர்கள் காயப்படுவார்கள் என்பதை அறியாமல் நீ நேசித்த ஒன்று உன்னை விட்டு பிரிந்தாலும் உன்னை நேசித்த ஒன்று உனக்காக காத்திருக்கின்றது கவலைப்படாதே முயற்சி செய்து தோல்வி அடைந்தாலாவது பயன் உண்டு வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தால் ஒரு பயனுமே இல்லை குழந்தையே என் தங்கமே என்னை மறந்தவனே மாயை ஆட்டி ஒழுக்கும் என்பால் கவனத்தை திருப்புபவனே எதுவும் துன்பம் விளைவிக்காது ஆனால் மாயை என்னை மறந்தவனை ஆட்டி ஒழுக்கும் குறைகளே இல்லாத குடும்பத்தில் பிறந்து தவறை செய்யாத மனிதன் இன்னும் இதுவரை பிறக்கவே இல்லை உன்னை மட்டும் குறை கூற உத்தமன் யாரும் பிறக்கவில்லை கவலையை விடு இறைவனுக்கு மனதைக் கொடு இருப்பவனுக்கு அன்பை கொடு இல்லாதவனுக்கு கை கொடு நல்லவர்களை சோதித்த பின் காப்பேன் கெட்டவர்களை ஆடவிட்டு பின்னர் அழிப்பேன் என்றும் தர்மமே வெல்லும் என்பதை மறந்து போகாதே ஏன் பைரமி நான் உனக்கு காட்சி தரவில்லை என்று நீ கூறுகின்றா ஆனால் நான் தினமும் என்னை ஸ்மரணம் செய்பவர்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் பறவையாகவும் கால்நடையாகவும் காட்சி கொடுத்து கொண்டுத்தான் இருக்கின்றேன் எனவே நீ தினமும் ஏதோ ஒரு உயிர்களுக்கு உணவு கொடு இதன் மூலம் உன் கர்ம வினைகள் குறையும் இனி உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும் நீயும் உன் குடும்பம் சந்தோஷமாக வாழ்வீர்கள் விரைவில் உன் வாழ்வில் அற்புதங்களை நடத்துவேன் அதுவரை பொறுமையாக இரு அமைதியாக இரு அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகியன என்றும் துணையாக இருப்பேன் என்ற முன் நினைவில் உன் சாயப்பா